விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல் ஒன்ற வினை மாதர் தந்தம் வசைகூற குறவாணர் குன்றில் உரைப்பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலாம் மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலறிந்த அதிதீரா அறிவாலறிந்து நெடுதாலிறைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனோ. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. இந்த பாடலை தினமும் கேட்டால் திருமணம் கண்டிப்பாக நடக்கும்.